ஆண்ட்ரமா, மம்மி இன்னைக்கு வரகரிசியில் பாப்பாவுக்கு ஹெல்த்தியாக ஒரு கஞ்சி வச்சு தரவா?
கஞ்சியா?
ம்
நீங்கள் ஒரு இது சாக்லேட்டில் பொங்கல் செய்வீங்களா, அது செய்றீங்களா?
Okay.
I jolly jolly seven day seven pongal ரெசிபியில் இன்னைக்கு ஹெல்த்தியான சாக்லேட் பொங்கல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வரகரிசியில் சாக்லேட் பொங்கல் செய்கிறதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். அது கூட ஒரு கப் அளவுக்கு வரகரிசி இருக்கு இல்லையா, அதையும் எடுத்துகிட்டு ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் பால், ரெண்டு கிளாஸ் தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் நல்லா குக்கரை மூடி வேக வச்சு எடுத்துக்கணும். வரகரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா மைய வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்புக்கு ஒரு ரெண்டு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கணும். வெல்லம் வந்து அந்த ஹீட்டில் நல்லா மெல்ட் ஆகும். மெல்ட் ஆனதுக்கப்புறமா அது கூட கால் கப் அளவுக்கும் கொஞ்சம் கம்மியாக கொக்கோ பவுடர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கணும். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். வேற ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு போல் முந்திரி, பத்து போல் திராட்சை, அது ரெண்டையுமே நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வறுத்த முந்திரியும் திராட்சையும் நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிற பொங்கலில் சேர்த்துட்டு ஒரு நாலு ஏலக்காவை நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பராக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சாக்லேட் வரகரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, உங்கள் கிட்ஸுக்கும் சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பாய். எங்கள் சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.